ஓம் சாந்தி. இன்றைய தாதிஜியினுடைய ஞான மொழிகள்லேருந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், அமைதியாக அமருங்கள், அமைதியாக சுவாசியுங்கள், அமைதியாக இருங்கள், பிறகு நீங்கள் அனுபவிக்கும் அமைதியானது உலகெங்கிலும் பரவும். நம்ம நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கோம். எங்கள் வீட்டில் அமைதியாக இருக்கிறது, சூழ்நிலை எப்படி இருக்குது, பிரச்சனை எப்படி ஓடிட்டுருக்குது, கூட இருக்கிறவங்க இப்படியெல்லாம் இருக்காங்க, பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க, எங்கே அமைதியாக இருக்க முடியுது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையில் அமைதிங்கிறது மற்றவங்க எப்படி இருக்காங்க, இல்லை சூழ்நிலை எப்படி இருக்குது, அதை வச்சு தான் நம்ம அமைதி அப்படிங்கிறத நம்ம நினைக்கக்கூடாது. நாம் அவங்கள பற்றிய எண்ணங்கள்லேருந்து, அந்த பிரச்சனை சூழ்நிலையை பற்றி அதிகமாக சிந்திக்கிறதுலேருந்து கொஞ்சம் விலகி இருந்தோன்னா நம்ம மனசு அமைதியாக இருக்கும். பாருங்கள், உன்னை பற்றி ரொம்ப யோசிக்கிறதுனால அதுக்கு தீர்வு வந்துடாது. அதுக்கு பதிலாக அதிலிருந்து கொஞ்சம் மனசை விலக்குனீங்கன்னா லேசாவீங்க. அங்கேயே இருந்துட்டு எப்படி மனசை விலக்கிறது? அவங்க கூட தானே இருக்கணும், பிரச்சனை என் கூட தானே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இப்போ தேவை என்ன அப்படின்னா தீர்வு தான் தேவை. தீர்வுங்கிறது என்ன? ஒன்று வந்து அந்த சூழ்நிலை சரியாகணும், இல்லை அந்த மனிதர்கள் மாறணும். இது ரெண்டும் முடியாது அப்படிங்கும்போது மூணாவது ஆப்ஷன் என்ன இருக்குன்னா, என்ன நான் மாற்றிக்கிறது. அதே சூழ்நிலையில் இருந்தாலும் அதே மனிதர்களோட இருந்தாலும் அதே பிரச்சனை தான் இருக்குது, ஆனாலும் என்ன நான் வந்து மாற்றிக்க முடியும், என்னுடைய எண்ணங்களை நான் சுமையாக்குறதுலேருந்து என்னை மாற்றிக்க முடியும். அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்வதாக இருக்கலாம். ஓகே, இவங்க இப்படி தான் இருப்பாங்க, மாற மாட்டாங்க, டெய்லி இதை தான் செய்கிறாங்க, நம்ம ஏன் அதை எடுத்துக்கிட்டு கவலைப்படணும் அப்படின்னு நம்மளை மாற்றிக்கிறது. நம்ம வீட்டில் இருக்கவங்க தானே பேசினா பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்மளோட மைண்ட் செட்டை நம்ம மாற்றிக்கிறது, அவங்கள ஏற்றுக்கிறது, அவங்களோட பலவீனத்தோடு அவங்கள ஏற்றுக்கிறது, அதுக்கு பேர் தானே அன்பு. அப்போ நம்ம மனசு அமைதியாக இருக்கும். நம்ம எப்போ அதை பற்றி உன்னை பற்றி அதிகமாக யோசிக்கிறோமோ, ஒரு பிரச்சனையை யோசிச்சு யோசிச்சு தீர்வு வந்துடுமா? இல்லை, கொஞ்ச நாளில் வரும். இப்போ நமக்கு ஒன்றுமே தெரியல பிரச்சனைக்கு தீர்வேனா அதை விட்டுருங்க, கொஞ்ச நாள் கழித்து அதுக்கான தீர்வு கண்டிப்பாக வரும். நீங்கள் அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சி மட்டும் செஞ்சுட்டே இருங்க. அப்போ எப்போ நம்ம அந்த சிந்தனைகள்லேருந்து விலகி நம்பிக்கையோடு இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, இல்லை நம்மளை நாம் மாற்றிக்கிறோமோ பல விஷயங்களில், அப்போ அந்த அமைதிங்கிறது நம்மக்கிட்ட வரும். இப்போ நாம் அமைதியாக இருக்கும்போது அந்த அமைதியானது மனசு வந்து அமைதினா என்ன? ஒரு குழப்பம் இல்லாத, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு நிம்மதியான மனநிலை. இது மற்றவங்களையும் மாற்றுவதற்கு, சூழ்நிலையும் சீக்கிரமாக சரியாகிறதுக்கு கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஓம் சாந்தி.